வணக்கம் பிக் ஷாட்ஸ் மக்களே, எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பாப்பாநாடு. பாப்பாநாடு அப்படிங்கிறது நம்ம டெல்டா ஏரியால ரொம்ப ஃபேமஸானது. லாஸ்ட் டைம் நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு வீடியோவும் பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டில் கூட நீங்க பாப்பாநாடு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வாட்டியும் வினோத் கிராக்கர்ஸுக்கு விசிட் பண்ணியிருக்கோம். இந்த வருஷத்துக்கு தீபாவளிக்கு என்னென்னலாம் புது கலெக்ஷன் வந்திருக்கு, அதை வெடிச்சு பார்த்து பிரைஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ஓவராலாக வந்து பார்க்க போறோம். என்ன எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னா, நம்ம டிஎம்ல வந்து நான் வந்து வெடி வாங்கணும், நம்ம ஏரியாலே வாங்கணும், போய் பார்த்து வாங்கணும், அதே மாதிரி சிவகாசி ரேட்லேயே வாங்கணும்னு கேட்பாங்க. ஸோ அதுக்காக தான் ஸ்பெஷலாக வந்து இவங்களுடைய வீடியோவை நம்ம 2 வருஷமா வந்து கண்டினியூஸாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சிவகாசி ரேட்லேயே நீங்க வந்து இவங்கள்ட்ட கிராக்கர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நேரில் வந்து வாங்குறவங்களும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதுக்காக தான் இந்த வாட்டி தீபாவளிக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம அந்த வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்றோம். நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்றதுனாலும் இவங்களோட நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிட்டு நீங்க வந்து பார்சல்ல கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். பிரைஸ் லிஸ்ட் எல்லாமே நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக்ல, யூடியூப்ல எல்லாத்துலயுமே நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி உங்களுடைய கான்டாக்ட் டீடைல் நான் இப்பயே வந்து கீழே கொடுத்துறேன். பாப்பாநாடு மெயின் ரோட்லேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் வினோத் கிராக்கர்ஸ். நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி வாங்குறதுனாலும் இவங்கள்ட்ட நீங்க நேரா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். உள்ள போகலாம், என்னென்ன இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்ப்போம், பிரைஸ்லாம் பார்ப்போம். அதே மாதிரி இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, அவங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு அந்த கிராக்கர்ஸோட எஃபெக்ட் வெடிச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத பக்கத்து பக்கத்துலேயே நீங்க வந்து பார்ப்பீங்க. ஸோ அதையும் வந்து மெர்ஜ் பண்றதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே வந்து நம்ம வெடிச்சு காட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். எல்லாமே எடுத்து வச்சிருக்கோம். மழை வேற தூருது. ஈவினிங் வந்து அதை வெடிச்சு பார்த்து இது கூட வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ உள்ள போகலாம், என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஜஸ்ட் வந்து பார்ப்போம். கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், வேணும் அப்படின்னா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வினோத் கிராக்கர்ஸ் பாப்பா நாட்டுக்கு வந்து வந்தாச்சு. அண்ணா வணக்கம். லாஸ்ட் இயர் நம்ம வீடியோ பண்ணியிருந்தோம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி.
சரி, புது கலெக்ஷன்லாம் என்னென்ன வந்திருக்கு இந்த வாட்டி?
போன நிறைய வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி 2025க்கு அனைவருக்கும் முகநூலிலிருந்து அனைத்து வலைதளம் மற்றும் எங்கள் டெல்டா மாவட்டத்தை சுற்றி இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம்,
நாங்கள் இது வந்து 27வது ஆண்டு. கடந்த ஆண்டு நீங்கள் ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் ரொம்ப லேட்டாக வந்தீங்க.
ஆமாம், கடைசி நேரத்தில் பண்ணோம்.
வந்தீங்க. நீங்கள் 2-3 தடவை ஃபோன் பண்ணீங்க.
ஆ
அதில் எங்களால் ஒன்றும் இது பண்ண முடியல, கொஞ்சம் கூட்ட நெரிசல்.
ஆமாம்.
அந்த கூட்ட நெரிசல்லையும் பிக் ஷாட்டை பார்த்துட்டு டெல்டா மாவட்டம் திருவாரூர், மன்னார்குடி, நாகப்பட்டினம், வேதாரண்யம், அணக்கரை வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆ ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
அணக்கரை வரைக்கும் பைக்லேயே வந்தாங்க. எனக்கு பெரிய ஆச்சரியம். இதில் என்ன எனக்கு ஒரு மகிழ்ச்சின்னு சொன்னால், நம்மளை தேடி நம்ம குவாலிட்டி, ப்ரைஸு இதெல்லாம் பார்த்து வராங்களே, அதில் எனக்கு ஒரு தனி மகிழ்ச்சி.
ஆ ஆ ம்,
அதனால் நிறைய பேர் வந்தாங்க.
கண்டிப்பாக.
அது வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
Thank you தேங்க்யூண்ணே. இந்த வருஷமும் புது கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
இந்த வருஷம் நிறைய கலெக்ஷன் புதுசு. மொத்தத்தில் கணக்கு பண்ண போனால் 180 ஐட்டம் இருக்குது எங்கள்கிட்ட. அது
இந்த வாட்டி வந்து இந்த கலெக்ஷன் சொல்றீங்கல்ல, நான் எப்படி வந்து இப்போ நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு சொல்லியிருக்கேன்னா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நம்ம வந்து உடனே வெடிச்சு உங்களுக்கு வந்து டெமோ காட்டிடுவோம். டாப்பாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையும்
டாப்பாக இருக்கிறதுல ஒரு 30 ஐட்டத்துக்கிட்ட எல்லாத்தையும் வெடித்து காமிச்சிடலாம்.
நம்ம எடுத்து பண்ணி காமிச்சிருவோம். Super super.
அதில் வந்து
உங்களுக்கு வந்து என்ன நம்ம வெடி காட்டுறோமோ அதோட வெடிக்கிறது வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க வந்து ஆர்டர் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து சௌரியமா இருக்கும். அதுக்காகவே இந்த வாட்டி இந்த மாதிரி யோசிச்சு ப்ராடக்ட்டை பத்தி சொல்றோம், வெடிக்கிறோம், சொல்றோம், வெடிக்கிறோம். அதே மாதிரி வந்து வீடியோ இருக்க போது.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி ஒன்று. அடுத்தபடியாக நாங்கள் இந்த வருஷம் கிஃப்ட் பாக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமான மாடலில் இங்கே பாருங்க, நிறையா கிஃப்ட் பாக்ஸ் 5 4 விதமான கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது.
ஓகே.
இது ஆக சின்னது, இது 18 ஐட்டம். எல்லாம் சூட் கேஸ் மாதிரி போயிட்டு இருக்க வேண்டியதான். குழந்தைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்கு வேண்டி இதை கொஞ்சம் கொஞ்சம் இதாகவே செஞ்சுருக்காங்க. இந்த வருஷம் நமக்கு வேண்டிய கம்பெனி சொல்லி அந்த மாதிரி செய்ய சொன்னேன், இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இது வந்து இது 300 ரூபா இதோட ப்ரைஸ். இது வந்து 30 ஐட்டம், இது வந்து 550 ரூபா. இதுக்கு அடுத்தாப்புல இது வந்து 40 ஐட்டம், 600 சில்லறை இதோட ப்ரைஸ். இந்த பாருங்க, இது ஹோல்சேலில் நாங்கள் ரெண்டு ப்ரைஸாக வச்சுருக்கோம் இந்த வருஷம். ஹோல்சேல் ரீட்டைல் அப்படின்னு சொல்லி 1200 ரூபாய் இது ரீட்டைலாக வாங்கினா. மொத்தமாக வாங்கினவங்களுக்கு 100 ரூபா குறைச்சே கொடுப்போம். இங்கே பாருங்க, ஹெவி, நல்ல ஹெவியாகவும் இருக்குது. 60 ஐட்டம். இந்த பாருங்க, வரிசையாக 60 ஐட்டம் எல்லாமே இருக்குது. படமாகவும் போட்டிருக்கு, எழுத்தாகவும் இருக்குது. அடுத்தபடியாக இன்னும் மற்ற வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குங்கிறதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். அனைத்தையும் டெமோவும் காட்டுறேன், அதையும் பாருங்கள். மாதிரி கம்பி மத்தாப்பெல்லாம் இந்த ஒரு ஆண்டு வந்து கொஞ்சம் புது புது வெரைட்டிஸ் எல்லாம் நிறையா வந்திருக்குது. அதுலேயும் கொஞ்சம் நல்லா தரமான கம்பெனிகள் இந்த வருஷம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஹார்ட் கம்பி மத்தாப்புன்னு கம்ப்ளீட்டாக ஸ்மோக் இருக்காது. லவ்லி ஸ்பார்க்கர் ஹார்ட், இது எப்படின்னு பாருங்கள் இந்த ஃபங்க்ஷன். அது சிகப்பு ஒட்டி வாங்க. மூணு மூணு கலர். இதில் எவ்வளோ ஸ்மோக் போகுது பாருங்க. இந்த இருக்குல்ல, இது கம்ப்ளீட்டாக ஸ்மோக்லெஸ் கம்பி. கையில் பட்டாலும் சுடாது. இதெல்லாம் வந்து நாங்கள் டெமோவிலேயே ஒன்று வெடித்து செஞ்சு காட்டுறோம், பாருங்கள். எல்லா அனைத்தையுமே நாங்கள் டெமோவில் காட்டுறோம். இது வந்து 15 சென்டிமீட்டர் நானோ கம்பி மத்தாப்பு. இதில் ஸ்மோக்கே இருக்காது, கொஞ்சம் சுடவும் சுடாது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ப்ரோ இன்னும் க்ளோஸில் போங்க.
அப்படியா? சுடுதல் இல்லை, அதான்.
நீங்கள் வரீங்களா?
ம், இந்த இதெல்லாம் அடிக்கிறது சுடாது. அடுத்தாப்புல சங்கு சக்கரம். இந்த வெரைட்டிஸ் பூராவே கம்பி தான். இது கம்ப்ளீட்டாக இது பூரா கம்பி தான். இது பாருங்கள், இதெல்லாம் அம்பர்லா. இதெல்லாம் இந்த மாதிரி செக்யூரிட்டியாக ஓப்பன். முன்னாடியெல்லாம் வந்து மேலே ஒரு கவர் பண்ணுவாங்க, விழுந்துரும். இப்போ வந்து இந்த சிஸ்டத்தில் போட்டாங்க. இதை பிரிச்சுட்டு இங்கே பாருங்க, எடுத்து அப்படியே கையில் இந்த இடத்துல ஃபயர் பண்ணி அப்படியே பிடிச்சோம்னா அப்படியே சுற்றிட்டே இருக்கும். அதுலேயும் இன்னும் சொல்லப்போனால் ஸ்மோக்லெஸ் கம்பி சுடாது, பயப்படாமல் பிடிக்கலாம். அது பாட்ட சுற்றிட்டே இருக்கும். அப்போ இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Umbrella, umbrella, தானே அம்பர்லா.
இதோட விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி சிவகாசி ரேட்டை விட நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து 10 ரூபா, இதெல்லாம் வந்து ஒரு 40 ரூபா, 50 ரூபா, இந்த மாதிரி ரேஞ்சு தான் எல்லாமே. இந்த கம்பி மத்தாப்பெல்லாம் புதுசாக வந்திருக்கு. இந்த வெரைட்டிஸ் எல்லாமே புதுசு தான். இதெல்லாம் இப்போ ஒரு 5 இன்ச்சில் ஒரு சின்ன சைஸில் ஒன்று வந்திருக்கு. இது இப்போ புது ஐட்டம். சங்கு சக்கரம் இதெல்லாம் எப்படின்னா 50 ரூபாயிலேருந்து நாங்கள் துவங்குறோம். அது ஹோல்சேல் பண்ணால் இன்னும் கொஞ்சம் குறைச்சி வரும். இது 5000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தான் கொடுக்குறோம். இது 50 ரூபா. இது எல்லாமே இது ஸ்பெஷல். இது 90 ரூபா. இந்த சங்கு சக்கரம் வந்து 120 ரூபா. இந்த இது புதுசாக வந்திருக்குது இந்த வருஷம். இந்தியன் டேங்க், அதாவது குழந்தைங்களுக்கு இது சும்மா 100 ரூபா தான், பிள்ளைங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிக்காண்டி. அதே மாதிரி இந்த கம்பி மத்தாப்பு பாருங்க, அந்த கம்பி வெரைட்டிஸில் இது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்குது. ரொம்ப பெருசு, 75 சென்டிமீட்டர் இது.
இங்கே பாருங்கள், 5 in 1 75 centimetre, 5 5 colour, பச்சை, சிகப்பு, சாதா, இப்படி எல்லாமே 5 5 கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கம்பி மத்தாப்பு. அதுக்கு அடுத்தபடி இந்த பூச்சட்டி, இதெல்லாம் ஃப்ளவர் பார்ட்ஸு, நம்ம பூச்சட்டின்னு சொல்கிறோம்ல, ஃப்ளவர் பார்ட்ஸு. இந்த இதெல்லாம் வந்து 80 ரூபா, 50 ரூபாய், 60 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. 80 ரூபா வரைக்கும் போது 240 ரூபா அதிகபட்சம். பெருசு, ஆக பெருசு 10 பீஸு 240 ரூபா. இது கலர் கோட்டி, கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த ஃபங்க்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிக்கும் பிடிக்கும். வை வை, அது அதுலேயும் வை, அதில் வை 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 வை. இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து சாட்டை. இது எப்போவுமே வந்து நாங்கள் இது ரொம்ப குறைச்சி தான் கொடுப்போம். இன்றைக்கி இது சிவகாசியில் வந்து 35 ரூபா, 10 பாக்கெட்டு 350 ரூபான்னு போட்டிருப்பாங்க, 320 ரூபான்னு போட்டிருப்பாங்க. இன்றைக்கி நாங்கள் 30 ரூபா. நம்ம ஹோல்சேல் வாங்கினா 25 ரூபாய்க்கு கூட கொடுப்போம். அடுத்தபடி இதெல்லாம் வந்து அணுக்குண்டு, பழைய வெரைட்டிஸ் இது. இதெல்லாம் புதுசு. இது கொஞ்சம் வந்து சுடாது. இதெல்லாம் ஃபவுண்டன். இது நல்லா, இது எல்லாமே ரொம்ப எல்லாமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா ஹைட்டில் வரும். கையை விட்டாலும் சுடு கம்மியாக தான் இருக்கும். அடுத்தாப்புல இது ஹாமர். இந்த வருஷம் இதுவும் புதுசு தான். இதை பாருங்கள், இது வந்து கொஞ்சம் ஃபயர் பண்ணோம்னா நல்லா லாங்காக ஃபயர் ஆகும். ஸ்பா இது ஃபவுண்டன் மாதிரியே தான், ஆனால் நல்லா டைமிங் இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாம் குழந்தைங்களுக்காண்டி ஒரு வித்தியாசமான ஒரு இதில் போட்டிருக்காங்க இது. அதில் இது டிஜிட்டல் வாலா. இது போன வருஷமே காட்டியிருக்கேன். போன வருஷம் இது வந்தது தான். இது கொஞ்சம் டைமிங் நல்லா எடுக்கும் டைமிங், ஆனால் வந்து நல்லா கலர் நைட் டயத்தில் வெடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இது ஓகே. இதெல்லாம் ஃபவுண்டன் ஐட்டம். இந்த ஃபவுண்டன் ஐட்டம்லாம் எல்லாமே மேஜிக் கோல்டு, அஸ்ட்ரோபாய், ஹெலிகாப்டரு, இந்த வெரைட்டிஸ் எல்லாமே இந்த பாருங்க, இது பூராவே எல்லாமே ஃபவுண்டன். இது 7 ஷாட்டு, மற்றதெல்லாம் ஃபவுண்டன் ஐட்டம் தான். இது கலர் கலெக்ஷன். இப்படி ஒன்று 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 வித்தியாசம் வித்தியாசமாக. ஆனால் எல்லாமே வந்து டெமோ ஒன்றொன்னையும் நாங்கள் டெமோ காட்டுறோம். அனைத்தையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த லீடர் கிராக்லிங் ஃபங்க்ஷன் இருக்கும். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம்.
பாருங்கள், சாயரன், அதாவது ஃப்ளவர் பார்ட்ஸ் மாதிரி இருக்கும், சாயரன் இருக்கும், டபுள் ஃபங்க்ஷன். இது நல்லா இருக்கும் பாருங்க.
இதை பாரு.
இது 3 பீஸு, அதாவது 1.5 இன்ச்சு அவுட்டு, ஒன்று ஒன்றுக்கு 3 இருக்கும். இதோட விலையும் இது ப்ரைஸ் வந்து ஒன்று வந்து 160 ரூபா வரும், 330 ரூபா வரும். இது அப்படியே இது வந்து 160 ரூபா. இது 2 இன்ச்சு.
நைஸ்.
போயிருச்சு எங்கேயோ. ஓகே. பட்டாசு.
இந்த பக்கம் உள்ளதெல்லாம் ராக்கெட்டு ஐட்டங்கள். இதெல்லாம் 50 ரூபாயிலேருந்து ஒரு 150 ரூபா, அதிகபட்சம் 150 ரூபா, 160 ரூபா. இதில் 7-8 வெரைட்டிஸ் இருக்குது. அடுத்தாப்புல இந்த 30 ஷாட்டு. இந்த வருஷம் இது ஒரு புது வரவு. கீழே 30 வெடிக்கும், மேலே 30 போகும். இது இப்போ டேயில் வெடிக்கிறது, பகல் கிடையாது, நைட்டு கிடையாது, டேயில். எப்படின்னு சொன்னால் கலரிங் கம்மியாக இருக்கும், சவுண்டு கூட இருக்கும், நல்லா சவுண்டாக இருக்கும். கீழே 30 மேலே 30 வெடிக்குது. அந்த 30 ஷாட்டு பயங்கர கலரிங் இருக்கும். 30 ஸ்பீடு, நல்ல கலரிங் சூப்பராக இருக்கும். அதில் எந்த குறையும் இருக்காது. நாங்கள் பல இதை வெடித்து பார்த்துருக்கோம். நீங்களும் எல்லாமே நாங்கள் ஒன்று ஒன்றையும் வெடித்து காட்டுறோம் பாருங்கள்.
இல்ல.
இதெல்லாம் வந்து இதை பாருங்கள், வெடித்து காட்டுறோம். இதையும் பாருங்கள். அனைத்து இதுவுமே டெமோ தான், எல்லாத்தையும் நாங்கள் வெடித்து பார்த்துருவோம். இது வந்து பீகாக், படா பீகாக். எல்லாமே ஒரு 5 இதில் வரும். ரொம்ப டைமிங் நிறையா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதிலே மினி இருக்குது. இது red and green mini peacock. இதுவும் ரொம்ப விலை கம்மி தான். இது வந்து 130 ரூபா படா பீகாக்கு. இதோட ஃபங்க்ஷனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா ஹைட்டு போகும், பார்த்துடுங்க. எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ஃபங்க்ஷனை பாருங்கள். பீகாக்கு வந்து red and green medium size.
இதை விட அது பயங்கரமா இருந்துச்சு.
அது பெருசு.
50 செகண்ட் தான் நிக்குது.
இதெல்லாம் ஃபவுண்டன் ஐட்டம். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து உள்ள இது 3 பீஸ் இருக்கும். இது வந்து கிராக்லின் இருக்கும், நல்ல கிராக்லின் இருக்கும், நல்ல ஹைட்டு வரும். அதாவது ஃப்ளவர் பாட்ஸ் எப்படி இருக்கும் அதே மெத்தட் தான். இது 12 ஷாட்டு. இந்த வெரைட்டிஸ் பூராவே இதெல்லாம் வந்து இந்த ஷார்ட்லேயே எங்கள்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15 வெரைட்டிஸ் கிட்டே இருக்குது. ஒரு 70 ரூபாயில் ஆரம்பிக்குது, ஒரு 410 ரூபா வரைக்கும் ஷார்ட் இருக்குது. எல்லாமே நம்ம குறைஞ்ச விலையில் இருக்குது. பாருங்க, இதெல்லாம் இந்த தீப்பெட்டி பழைய மாடல், ஆனால் புது லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு எல்லாமே. எல்லாம் பாருங்க, அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கும். இது சின்னது, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, இது அதுக்கு அடுத்த சைஸு. இது வந்து சக்கரை மாதிரியே நல்லா சுத்தம். அதாவது வின்வீல் மினி இதுக்கு பேர். நல்லா சுத்தம், நல்ல கம்பெனி இதுவும். இந்த ஒயிட் கலராக உள்ளதெல்லாமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ஃபங்க்ஷன்.
இது லேட்டஸ்ட்.
அடுத்தபடி இந்த பாருங்க, இந்த குருவி. இது ரொம்ப காலமாக பிள்ளைங்க விரும்பி கேட்குறது குருவி வெடி. இந்த குருவி வெடி 7 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் 7 ரூபா ஒரு வெடி. அப்படியே கட்டாக வாங்கினா அப்படியே கவுண்ட் பண்ணிக்க வேண்டிய 7 ரூபா மணிக்கு அதை நாங்கள் கொடுக்குறோம். இது வந்து இந்த சிட்டு புட்டு பாப்கார்ன், ஆனால் சிட்டு புட்டுன்னு சொல்லுவாங்க. உள்ள 10 பீஸ் இருக்கும், 50 ரூபா, 45 ரூபா. மொத்தம் வாங்கினா எல்லாமே 5-5 ரூபா குறைஞ்சிரும். அதே மாதிரி தான் எல்லாமே அனைத்தும். இந்த இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பென்சில் வந்து இதில் அதே மெத்தேடு தான். இது கொஞ்சம் ஹைட்டாக நல்லா லாங்காக வரும், ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். 3 பீஸு. இதெல்லாம் அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஸ்டார் வார். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ட்ரை கலர் ஃபவுண்டன். இதுவும் அதே மாதிரி தான். இது 5 பீஸ் இருக்கும். ஒவ்வொன்றும் நல்லா ஹைட்டாக சீரும், கிராக்லின் இருக்கும். எல்லாம் பட்ட பட்ட பட்டன்னு வெடிக்கும், கிராக்லின் இருக்கும். 5 பீஸ் இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஒவ்வொரு கலரும் ஒவ்வொன்றா.
நீங்க என்னைய மெதுவா 3 நாள் தான் பார்த்துருக்கீங்க. பட்டாசு சாப்பிடுறத பார்க்கல.
ஆர்எஸ்ஆரோட பிராண்டு. இது கூகுள் கலாட்டா. இது போன வருஷமே வந்திருக்கு. இது எப்படின்னு சொன்னால் விசிலிங் சவுண்டு வரும். 5 விசிலிங் சவுண்டு வரும். ஒன்றோட ஒன்று பற்றிக்கும், அப்படி இல்லாட்டி நம்ம பற்றிக்கலாம். விசிலிங் சவுண்டு வரும், பட்ட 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 பட்டன்னு வெடிக்கும். 3 in 1 மாதிரி சொல்லலாம். ஒரு ஃப்ளோர் பார்ட்ஸ் என்ன ஃபங்க்ஷன் பண்ணுதோ அதையும் பண்ணும். சவுண்டும் வரும், படபடன்னு கிராக்லின்னு வரும். இது நல்லாயிருக்கும் இந்த ஐட்டம். போன வருஷம் இதெல்லாம் ரொம்ப டிமாண்டு, எங்களுக்கு கொடுக்க முடியலை. இதெல்லாம் அந்த புல்லட் பாம்னு சொல்கிறது. இது சின்ன சின்னதாக இருக்கும் அணுகுண்டு இது. இது இந்த வருஷம் புதுசாக வந்திருக்கு. இதை பாருங்களேன். அதாவது பேர் பிள்ளைங்களுக்கு வேண்டி டைரி மில்க்கு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃபயர் ஃப்ரீ, நல்லா லாங்காக வரும். மேலே எல்லாம் பிடிச்சா சுடாது, பேப்பரை வச்சாலும் சுடாது, எதை வச்சாலும் ஃபயர் ஆகாது. இது ரொம்ப நல்லாயிருக்கும். 60 ரூபா. கம்ப்ளீட்டாக சுடாது, மேலே பட்டாலும் சுடாது. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கையை நீட்டு மேலே மேலே வீசாத, சும்மா கையை உள்ளே விடு, கையை விடு உள்ள. ஆ ஆ ஆ ஆ அவ்வளோதான். அதே மாதிரி இந்த ஃப்ளவர் பாட்ஸு இந்த இது பாருங்கள். இந்த நல்லா அப்படியே ரவுண்டில் இந்த பாருங்கள் படம் போட்டுருக்குது. இந்த மாதிரியே நல்லா ஹைட்டு போகும், நல்லா பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஸ்பைடர், இது ட்ரோன், அதே மாதிரி தான் இருக்கும். இது வேறு மெத்தட், அது வேறு மெத்தடு. அது கொஞ்சம் நல்லா ஹைட்டு போகும், இது அதை விட கொஞ்சம் நார்மலாக இருக்கும். அப்புறம் இது பம்பரம். பம்பரம் இந்த பழைய இதுதான். இது கீழே சுற்று போன வருஷம் ஒரு டெமோ பண்ணுங்க. இந்த வருஷம் எல்லாத்தையுமே வெடிச்சு காட்டுறோம் பாருங்கள். அடுத்து இது ரங்கு சக்கர். ரங்கு சக்கர்னா 10 ஷாட்டு போகும், 10 ஷாட்டும் சுற்றிக்கிட்டே போகும், சக்கரை மாதிரியே சுற்றிக்கிட்டே போகும் கடைசி வரைக்கும். இது போன வருஷம்லாம் டிமாண்ட் எங்களால் கொடுக்க முடியல, ரொம்ப அட்வான்ஸாக முடிஞ்சு போச்சு. அதனால் இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ ஷார்ட் ஐட்டம்லாம் பாருங்கள். ஷார்ட் ஐட்டம் எங்கள்கிட்ட இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இன்னமும் ஒரு 4-5 இது மேலே இருக்குது, இல்லை எடுக்கலை. இன்னும் அதை விட இங்கே இருக்கிறது பூராவே எல்லாம் பாருங்கள். இது வந்து சின்னதில் இது வந்து ஜூம் அவுட்டு, ஜூம் அவுட்டுன்னு சொல்கிறது 70 ரூபா இது ரேட்டு. ஆனால் அருமையாக இருக்கும், கலர் சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்தாலும் இது 1.5 இன்ச்சு அவுட்டு, இதுவும் நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரி இருக்குது. இதிலே கலர்ஸ் ஒரு 2-3 கலர் இருக்குது இதுலேயே இந்த மாதிரி. அதுக்கு அடுத்தாப்புல இந்த மாதிரி வெரைட்டிஸ், இந்த 2 இன்ச்சு இந்த மாதிரில ஒன்று ஒரு ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் இருக்கும். இதுலேயே 4-5 கலர் இருக்குது. பச்சை, சிகப்பு, மஞ்சள், இந்த மாதிரி 5. இந்த பாருங்க பக்கத்துலேயே இருக்குது இன்னொன்று, இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். சில்வர், இது சில்வர் கலர். அதே மாதிரி இது வந்து 7 ஷாட்டு, இது 7 வெடி வெடிக்கிறது 7 ஷாட்டு. அது இந்த இதோட சேர்ந்தது இந்த சிகப்பு, இந்த சிகப்பு இதோட சேர்ந்தது. அடுத்தாப்புல இந்த பாருங்க பாரிஸ், இந்த வெடியும் இந்த ஷாட்டும் நல்லாயிருக்கும். இது 3.5 இன்ச்சு, இது நல்லாயிருக்கும். இது 3.5 இன்ச்சு, இது 4 இன்ச்சு, இது மயூர், இது வந்து ஸ்பைடரு. அதே மாதிரி சின்னது பாருங்க, இது சின்னது 5 பீஸ் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப கம்மியான விலை தான். 5 பீஸ் இருக்கும், நல்லா அருமையான கலர் வரும். இது வந்து இதுவும் அதே மாதிரி தான், இதுலேயும் 5 பீஸ் இருக்கும், இதுவும் நல்லாயிருக்கும். இது அந்த 1.5 இன்ச்சு இந்த இருக்கு பாருங்க, 3 பீஸ் இருக்கும் உள்ள 1.5 இன்ச்சு. இதெல்லாம் ரொம்ப கம்மி தான். ஆக பெருசு இது போன வருஷம் கூட நாங்கள் காட்டியிருந்தோம். 5 இன்ச்சு, இது நல்லா ஹைட்டு போகும், கிராக்லிங் இருக்கும் நிறையா, பட பட படன்னு கிராக்லிங் கலரு எல்லாமே நல்லாயிருக்கும். 5 இன்ச்சு ஆக பெருசு. இதெல்லாம் 900 ரூபாய். இது வந்து ரொம்ப குறைச்ச விலைக்கு தான் இதெல்லாம் கொடுக்குறோம். இன்னமும் ஒரு 4-5 வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஷார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாமே வெடிக்க முடியாது. ஒரு 6, 7, 8 வெரைட்டிஸ் எல்லாமே வெடித்து காட்டுறோம். ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். அனைத்து ஒரு 10 வெரைட்டிஸ்க்குள்ளே வெடித்து காட்டுறோம். ஒயர் சக்கர் அப்படியே ரிவேஸில் வந்துடுறேன். இந்த வருஷம் புது வெரைட்டிஸில் சும்மா குழந்தைங்களுக்கு பேட்டு, MRF bat. இது வந்து ஃபவுண்டன் மெத்தடு, கையில் பிடிச்சா நல்லா ஹைட்டாக சீரும், பிள்ளைங்க நல்லா விளையாடலாம். அந்த மாதிரி மெத்தடு இது. விலை கம்மி தான் இது. அடுத்தபடி இந்த இருக்குல்ல கிண்டர் ஜாய், கிண்டர் ஜாய் இதில் உள்ள 5 பீஸ் இருக்குது. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர், க்ரீன், ரெட்டு, கோல்டு, இப்படி ஒவ்வொன்றும் ஒரு கலராக இருக்கும். 5 பீஸு. இது ஃபவுண்டன் ஐட்டம், நல்லாயிருக்கும். இந்த இதுவும் ஃபவுண்டன் தான், யோயோ ஃபவுண்டன். இது 3 பீஸ் இருக்கும், இது நல்லாயிருக்கும். இது ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. பரவாயில்லையா, அப்பா சூப்பர். இந்த பாருங்க 4x4 wheel, 4 பக்கம் சுற்றும். இதில் 4 இது இருக்கும், 4x4. இது நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தபடி இது போன வருஷம் கடந்த ஆண்டு இது எங்களுக்கு ரொம்ப அட்வான்ஸாக முடிஞ்சு போச்சு. இந்த ஒயர் சக்கர், ஒயர் சக்கர் உள்ள கம்பி, இதை நாங்கள் ஓப்பன் பண்ணி டெமோ பண்ணி இது எல்லாமே போட்டு காட்டுறோம், இது பண்ணி காட்டுறோம். டெமோவில் பாருங்கள். இது போன வருஷம்லாம் பயங்கர டிமாண்டான ஐட்டம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ஃபங்க்ஷன். அவ்வளோதான். இது நல்லா இருக்குது. இது டெண்டர் கோகனட். இது வந்து 3 பீஸ் இருக்கும். இது கிராக்லிங் பவுண்டன், நல்லா ஹைட், பயங்கர ஹைட்டு, டைமிங் நிறையா டைமிங் இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இந்த ஷார்ட் ஐட்டம். இந்த ஷார்ட் ஐட்டத்தில் மொத்தம் 9 ஐட்டம் இருக்குது. இது மேலே இருந்து பாருங்கள், இது சுற்றிக்கிட்டே மேலே போகும். 10 ஷாட்டு சக்கரம் மாதிரியே சுற்றிக்கிட்டே மேலே போகும். இது 12 ஷாட்டு, எல்லாமே கலர் தான். இது 12 ஷாட்டு, இது 30 ஷாட்டு, இது வந்து 60 ஷாட்டு, இது வந்து 120 ஷாட்டு, இது வந்து 240 ஷாட்டு. இதெல்லாம் தூக்குறதே 2 பேர் தூக்கணும். இதெல்லாம் அவ்வளோ ஹெவியாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த வருஷம் இங்கே பாருங்கள், இது வந்து 3.5 பைப்பு உள்ளே இருக்குது ஃபுல்லாக. இது 25 பைப்பு இருக்கும். ஒரே தெரியல 25 போகும். இது வந்து 30 பைப்பு. இது வந்து 2.5 இன்ச்சு பைப்பு இருக்குள்ள. 30 ஷாட்டு, ஒரே திரியில் 30 ஷாட்டு, கலர் ஷாட்டு. இதில் வந்து 40 இருக்கும். இது 1.5 இன்ச்சு, 1.5, 2.5, 3.5 எல்லாமே ஒரே இதில் வந்து ஃபுல்லாகவே போகும். எல்லாமே கலர் வித்தியாசமாக இருக்கும். வேணா ஒன்றே ஒன்று காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு திரி, கம்ப்யூட்டர் திரி. இதில் பற்ற வச்சோம்னா நல்லா எல்லாமே ஒரே இதில் போகும். இன்னமும் ஃபாஸ்ட்டாக வேணும்னு சொன்னால் 2 திரியில் பற்ற வச்சுக்கலாம். இப்போ இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆ ஆ அந்த இந்த கூகுள் ட்ரீம் இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் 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 இது ட்ரோன், இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பீகாக் ஃபெதர். இது இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ம் அந்த மயிலோட தோகை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? அதுதான்.
நம்ம வினோத் கிராக்கர்ஸ்ல இருக்க எல்லா புது ஐட்டம், புது வெரைட்டி எல்லாமே வந்து பார்த்தோம்.
ம்
வெடிச்சதையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது எஃபெக்ட் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே இந்த வருஷத்துக்குள்ள ட்ரெண்டிங்கான கலெக்ஷன். ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ள நல்ல ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ இப்போ வந்து தீபாவளிக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம எதுக்காக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா, ஆர்டர் ப்ரெஷரேஷன் வந்து உங்களுக்கும் இருக்கக்கூடாது, இவங்களுக்கும் இருக்கக்கூடாது.
ம் ஆமாம்.
அதனால நீங்கள் வந்து இப்போயே ஸ்டாக்லாம் ஃபுல்லாக இருக்குது நம்மள்ட்ட. நீங்கள் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறோம், நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ
அதுமாரி அண்ணன் வந்து ஒவ்வொரு வருஷமும் சொல்கிறது பசங்களோட சேஃப்டிக்காக ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் அதை அப்படியே வந்து சொல்லிடுங்க.
ஆமாம். சேஃப்டி அதாவது எப்படின்னு கேட்டால், ஒரு வெடியை வெடிக்கும்போது இந்த ஃப்ளோர் பாட், அதாவது பூச்சட்டின்னு சொல்கிறாங்கல்ல நம்ம புஷ்வானம், பூச்சட்டி, ஃப்ளோர் பாட்டு, அதை கொளுத்துற போது சில பேர் விளக்கில் பிடிப்பாங்க.
ம் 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 புஷ்வானம். ம் ம் அப்படியே பிடிச்சி இப்படி வைக்கிறது.
அப்படியே அது முற்றிலும் தப்பு.
ஆ
அதில் கம்பி மத்தாப்பை வச்சு கொளுத்தணும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா சாட்டையை ஒரு 4-5 பீஸாக வெட்டிக்கிட்டு அதை வச்சு கொளுத்தி கொளுத்தி தூக்கி போட்டுறணும்.
ம் ம்
அல்லாட்டி தீப்பெட்டி, அந்த கலர் தீப்பெட்டி நான் இது பண்ணுறோம்ல, அந்த கலர் தீப்பெட்டி இருக்குல்ல, அதில் கொளுத்தலாம்.
அது கலர் தீப்பெட்டில் கொளுத்தலாம்.
கலர் தீப்பெட்டியில் கொளுத்தலாம்.
ம்
சேஃப்டி மிக மிக முக்கியம். அதை விட நம்ம ஒவ்வொரு ஒருத்தரும் வெடி தீபாவளி இன்னைக்கு வெடி வெடிக்க போகும்போது நம்ம கொஞ்சம் வாளியில் தண்ணி ஒரு பக்கெட் தண்ணி வச்சுக்கணும்.
தண்ணி எடுத்து வச்சுக்கணும் பக்கத்தில். ஆ.
பக்கத்து வீட்டை கவனிச்சுக்கணும். பக்கத்து வீட்டில் ஏதாவது வைக்க பொருட்கள் அது இதெல்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக இது பண்ணணும். தீபாவளிங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்காக செய்கிறது, கொண்டாடுறது.
ம். ம்.
அந்த தீபாவளி வந்து சிறப்பாக அமையணும்னா நம்மளும் கொஞ்சம் சேஃப்டி மிக மிக முக்கியம்.
சேஃப்டியாக இருந்துக்கணும்.
இந்த வருஷம் நாங்கள் எப்படின்னா wholesale rate, retail rate ரெண்டாக பிரிச்சுட்டோம்.
wholesale rate, retail.
ஹோல்சேல் ரேட்னா ஒரு 10% நம்ம சும்மா இது பண்ண முடியாதுல்ல, நம்ம ஒரு 10% வச்சு அது ரீட்டைலில் ஒரு 10-15% வரும். இந்த ஹோல்சேல் வாங்குறவங்களுக்கு நல்ல நிறையான சலுகைகள் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். கூட்ட நெரிசலை தவிர்க்க கொஞ்சம் முன்கூட்டியே வாங்கிட்டாங்கன்னா மிக சௌகரியம்.
அது ரொம்பவே நல்லது.
அதுதான் மெயின். மற்றபடி சிறப்பாக தீபாவளி அமைய வாழ்த்துக்கள். உங்களோட இது ஒத்துழைப்புக்கும் மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
Okay, வணக்கம்.
Thank you, take care, bye.